நெல்லையில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சடலமாக கண்டெடுத்த விவகாரத்தில் புகார் அளித்த போதே நடவடிக்கை எடுத்திருந்தால் உயிர் இழந்திருக்க மாட்டார். முதல்வரைப் போல காவல்துறையும் தூங்கிக் கொண்டுள்ளது. பிரதமர் என்பவர் அனைத்து மதத்தினருக்கும் பொதுவான நபர், எல்லோருக்கும் பொதுவான பிரதமர். இந்து முஸ்லிம் என மதத்தால் பிளவுபடுத்தி இந்துக்கள் வாக்குகளை பெற நினைப்பது கண்டிக்கத்தக்கது. பிரதமரின் சமீபத்திய பேச்சு ஆங்கிலேயர்கள் எப்படி மக்களை பிரித்து ஆட்சி செய்தனரோ அதே போல ஒரு கோட்பாட்டை இன்று பிரதமர் கையில் எடுத்துள்ளார். மோடி, காங்கிரஸ் என எந்த கொம்பன் மத்தியில் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழக இடஒதுக்கீட்டில் ஒரு ஆணியும் புடுங்க முடியாது எனவும், பிரதமர் ஆதாயத்துக்காக இடஒதுக்கீடு குறித்து தவறாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார் எனவும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். கோடைக்காலம் தொடங்கியுள்ளதையொட்டி தமிழகம் முழுவதும் அரசியல் கட்சியினர் மற்றும் தனியார் அமைப்புகள் சார்பாக பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் பந்தல்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக அதிமுக மாணவரணி சார்பாக சென்னை ஷெனாய் நகர் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள கோடைக்கால தண்ணீர் பந்தலை அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த ஐஸ்கிரீம், பழங்கள், இளநீர் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வழங்கினார். இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் மக்களுக்கு உதவும் இயக்கம் அதிமுக. ஆளும் கட்சி எதிர்கட்சி என்று பாராமல் மக்கள் பிரச்சனையை தீர்க்க தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தோம். ஆனால் இந்த அரசு தண்ணீர் பந்தலை திறக்க விடாமல் தடுக்க நினைக்கின்றனர். இது ஒரு மோசமான சூழல். ஆனால் தேர்தல் ஆணையம் மூலம் அனுமதி பெற்று திறந்து வைத்துள்ளோம். தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை உள்ளது, மற்றொரு புறம் போதைப் பொருளால் இளைஞர்கள் பெரிய அளவில் அடிமையாகி சமூக விரோத செயல்களில் ஈடுபடுகின்றனர். இவற்றை தடுப்பதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இத்தகைய சூழலில் தற்போது குடிநீர் பிரச்சனை அதிகரித்துள்ளது. எந்த நீர்நிலைகளிலும் தண்ணீர் இல்லை. கடந்த காலங்கள் இதே மாதங்களில் ஏறக்குறைய 277 TMC தண்ணீர் இருந்த நிலையில் தற்போது 23% தண்ணீர் மட்டுமே நீர்நிலைகளில் உள்ளது. இதனால் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. குடிநீர் பிரச்சனையை தீர்க்க அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. 205 TMC தண்ணீர் காவேரியில் பெற்று இருக்க வேண்டும். அதில் 50% மட்டுமே தற்போது பெற்றோம். காவேரியில் தேவையான தண்ணீரை நாம் பெற முடியாமல் இருப்பதற்கு காரணம் இந்த திமுக அரசுதான்.
குடி தண்ணீரும் இன்றைக்கி வந்து பிரச்சனை ஆகி போச்சு. கோடைக்காலம் வந்துவிட்ட காரணத்தினால கடுமையான வெயிலின் தாக்கத்தில் இன்றைக்கி ஏரியில் தண்ணி இல்லை, கண்மாயில் தண்ணி இல்லை, இப்போ எங்கும் தண்ணி இல்லை. குறிப்பாக சொல்லப்போனால் இதே மாதத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அணைகளில் ஏறக்குறைய வந்து 277 டிஎம்சி இருந்தது. 277 டிஎம்சி தண்ணீர் இருந்த நிலையில் இப்போது கிட்டத்தட்ட 23% அளவுக்கு தான் இன்றைக்கு வந்து ஏரிகளில் இந்த அணைகளில் தண்ணீர் இருக்குது. கிட்டத்தட்ட 277 டிஎம்சியில் 23%னா இவ்வளோ இருந்து தண்ணி அப்படியே கால்வாசி குறைஞ்சி போச்சு. இப்போ இப்படி குறைந்த சூழ்நிலையில் இப்போ பொதுமக்கள் பொறுத்தவரை ரெண்டு விஷயம். ஒன்று, விவசாய தொழில் பாதிக்கப்படும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் குடிக்கிறதுக்கே நீரின்றி கஷ்டப்படுகிறார். இப்போ அங்கங்கே டிவியை திறந்தாலே பார்த்தீங்கன்னா குடத்தை தூக்கின்னு இன்றைக்கி வந்து போராட்டம், சாலை மறியெல்லாம் போன்றதெல்லாம் சர்வசாதாரணம் நடந்துட்டு இருக்கு இன்றைக்கி. அந்த குடி தண்ணீர் பிரச்சனை தீர்ப்பதற்கு இந்த விடியாத அரசு எந்த நடவடிக்கை எடுக்கலை. அதே போன்று நம்முடைய ஒட்டுமொத்தமான காவிரி நதிநீர் பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட வந்து 277 205 டிஎம்சி தண்ணீர் பெற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் கிட்டத்தட்ட வந்து 50% தான் நம்ம பெற்றோம். 50% தான் பெற்றோம். அப்போ 50% வந்து பெறாததுக்கு இந்த வக்கில்லாத துப்பில்லாத இந்த விடியாத அரசு தான் முழுமையான அளவுக்கு வந்து காரணம். அதை வந்து சரியான முறையில் வந்து நடுவர் மன்றத்தில் அதே போன்று அவர் தடை மறுத்த சூழ்நிலையில் உச்சநீதிமன்றத்தை நாடி அவ்வப்போது வந்து தண்ணீரை வந்து 50% 100% ஆக்கியிருந்தா இன்றைக்கி மேட்டூர்லலாம் இன்றைக்கி தண்ணி நிற்க நிறைய இன்றைக்கி கண்மாயெல்லாம் தண்ணி நின்று இருக்கும். ஆனால் மேட்டூர் பார்த்தீங்கன்னா அதாவது பரிசல் போன ஆற்றுல இன்றைக்கி பஸ் போகின்ற அவலம் தான் இன்றைக்கி வந்து ஊடகங்களை இன்றைக்கி பார்க்க முடியுது. இன்றைக்கி அந்த அளவிற்கு ஒரு மோசமான இன்றைக்கு வந்து ஒரு நிர்வாகம் இன்றைக்கு குடி தண்ணீருக்கும் இன்றைக்கு விவசாயிகளுக்கும் கஷ்டப்பட்ட நிலையில் அதை தீர்ப்பதுக்கு கும்பி எறியுது வயிறை பொறுத்தவரை. ஆனால் முதலமைச்சர் பொறுத்தவரை கொடைக்கானல் ஒரு கேடான்ற அடிப்படையில் ஓய்வு எடுத்துட்டு இருக்கார். நாட்டில் பிரச்சனை இல்லையா? நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதை இங்கிருந்து கோட்டையிலிருந்து ஆய்வு செய்வேனவா? ஆய்வு செஞ்சு கண்மாயை தூர் எடுத்திருக்கணும், முறைப்படி கண்மாயை ஆழப்படுத்தியிருக்கணும், ஏரிகள் தூர்வாரப்பட்டிருக்கணும், ஏரிகள் ஆழப்படுத்தியிருக்கணும். இதையெல்லாம் இந்த விடியாத அரசு செய்ய தவறின் காரணமாக இன்றைக்கு மழை காலத்திலே வந்து பெய்த மழையை கூட நாம் வந்து அந்த மழை நீரை சேமிக்காத வகையில் அந்த எடப்பாடி பொறுத்தவரை ஒரு முன்னெச்சரிக்கையாக எல்லா விதமான அளவுக்கு வந்து அந்த ஏரிகள், கண்மாய்கள் இதெல்லாம் தூர்வாரியதன் காரணமாக எங்களுடைய ஆட்சி காலத்தை இது ஒன்று பிரச்சனை தலைவிரித்து ஆடவில்லை. ஆனால் இன்றைக்கு குடிதண்ணீர் பிரச்சனையும் விவசாயிகளுக்கு தண்ணீர் இல்லாத பிரச்சனை தலைவிரித்து ஆடுகின்ற நிலையில் இன்றைக்கு வந்து எதை பற்றி கவலைப்படாமல் ஊழல் ஒரு பக்கம், இதையெல்லாம் திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு வந்து முதல்ல சவுக்கு மீடியா வந்து அவருடைய அந்த ஊடக சமூக வலைதளத்திலிருந்து ஒருத்தர், அவர் கார்த்திக், அவரை கைது செய்தார்கள். இப்போ வந்து சவுக்கு சங்கரை திசை திருப்புவதற்காக மக்கள் வந்து இதை பற்றி பேசக்கூடாது, ஏன்னா அப்படி இருக்கிறதுக்காக இன்றைக்கு யூடியூபர் சவுக்கு சங்கர் இன்றைக்கு கைது செய்திருக்கிறார். எனவே இது ஒட்டுமொத்தமாக இது ஒரு திசை திருப்புகின்ற அரசுடைய மக்களுடைய அந்த பிரச்சனைகளை வந்து திசை திருப்புகின்ற செயலாகத்தான் நிச்சயமாக இதை நாம் வந்து பார்க்க முடியும்.
மேட்டூரில் பரிசல் சென்ற ஆற்றில் இன்று பேருந்து செல்லும் அளவிற்கு நீர்நிலைகள் மாறியுள்ளது. அதனை பற்றி கவலை கொள்ளாமல் நாட்டில் எவ்வளவு பிரச்சனை உள்ளது, கோட்டையில் இருந்து ஆய்வு செய்யாமல் கொடைக்கானல் சென்று ஓய்வு எடுக்கிறார் முதலமைச்சர். மழைக்காலத்தில் தண்ணீரை சேமிக்காத காரணத்தால் இன்று தண்ணீர் பிரச்சனை தலைவிரித்தாடும் சூழல் உள்ளது. அதிமுக ஆட்சி காலத்தில் அனைத்து நடவடிக்கைகளும் சரியாக மேற்கொண்டதால் எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை என தெரிவித்தார்.